எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தலைப்பு ஸஃபிய்யா பின்த் அப்துல் முத்தலிப் ரலி அவர்கள், பாகம் 2. அரபிகளில் பெரும்பாலோர் எழுத்தறிவு கூட இல்லாதவர்களாக இருந்த அந்த காலத்தில் ஸஃபிய்யா ரலி அவர்கள் பெற்ற எழுத்தறிவும் சொல்லாற்றலும் பிரமிக்கத்தக்க அளவில் இருந்தன. கவிதைகள் இயற்றுவதிலும் புகழ்பெற்று விளங்கினார்கள். ஸஃபிய்யா ரலி அவர்களுக்கு தம்முடைய தந்தை அப்துல் முத்தலிப் மீது மிகுந்த அன்பும் பற்றும் இருந்தன. அவர் மரணம் அடைந்த போது பெரிதும் அதிர்ச்சியும் கவலையும் அடைந்தார்கள். அழுது புலம்பினார்கள். மக்கத்து பெருந்தலைவர்களுள் ஒருவரும் தம் தந்தையுமான அப்துல் முத்தலிபுக்கு ஓர் இரங்கற்பா இயற்றினார்கள். அதில் அவருடைய மாண்புகளையும் சிறப்புகளையும் நயம்பட நினைவு கூர்ந்தார்கள். சொல் நயமும் கருத்தாளமும் கொண்ட அந்த கவிதைகள் ஸஃபிய்யா ரலி அவர்களுடைய கவிப்புலமைக்கு ஒரு சான்று. அப்துல் முத்தலிபின் மரணத்துக்கு பிறகு மக்கமா நகரின் பிரமுகர்களில் ஒருவரான ஹாரிஸ் இப்னு ஹர்ப் என்பவருக்கு ஸஃபிய்யா ரலி அவர்கள் மணம் முடித்து கொடுக்கப்பட்டார்கள். சிறிது நாட்களில் அவர் மரணம் அடையவே அவ்வாம் இப்னு குவைலித் என்பவரை மணந்தார்கள். இவர் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி ஹதிஜா ரலி அவர்களின் சகோதரர் ஆவார். இவருக்கும் ஸஃபிய்யா ரலி அவர்களுக்கும் தான் ஜுபைர் அலி அவர்கள் பிறந்தார்கள். தன்னுடைய அன்பு மகன் ஜுபைர் சிறுவராய், அதாவது சுமார் 16 வயது பாலகராய் இருக்கும் போதே அவ்வாம் மரணம் அடைந்தார். அப்பொழுது ஸஃபிய்யா ரலி அவர்களுக்கு இளமை மாறா பருவம். இருப்பினும் அதன் பிறகு திருமணம் செய்து கொள்ளாமலேயே தம் பிள்ளைகளை பராமரித்து கொண்டு காலத்தை கழிக்கலானார்கள். மக்கமா நகரில் இஸ்லாத்தின் பேரொளி இலங்கத் தொடங்கிய போது அன்னை ஸஃபிய்யா ரலி அவர்களுடைய சகோதரரின் புதல்வர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் இறுதி தூதராய் ஏற்றம் பெற்று மக்களை சத்திய நெறியின் பக்கம் அழைக்க தொடங்கிய காலத்தில் ஸஃபிய்யா ரலி அவர்கள் எந்தவித தயக்கமும் இன்றி இஸ்லாத்தில் இணைந்து கொண்டார்கள். அதற்கு முன்பே அவருடைய மகனார் ஜுபைர் அலி அவர்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தம் வாழ்க்கை முறையை அமைத்துக்கொள்ள முன்வந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஸஃபிய்யா ரலி அவர்கள் தம் பாசத்திற்குரிய மகன் ஜுபைர் அலி அவர்களை அதிக கண்காணிப்புடன் வளர்த்து வந்தார்கள். அவர் போர்த்திறமை பெற்ற மாவீரராக வளர்ந்து வர வேண்டும். அச்சத்திற்கும் கோழைத்தனத்திற்கும் அவர் ஆளாகக்கூடாது என்பது அவர்களின் லட்சியம். ஆகையால் அவர் சிரமமான அதிக கடுமையான வேலைகளை கொடுத்து ஜுபைர் அலி அவர்களை அடிக்கடி சோதித்து பார்ப்பது வழக்கம். அதன் பேரில் அடிக்கடி அச்சுறுத்தவும் கண்டிக்கவும் செய்தார்கள். அடிப்பதற்கு கூட தயங்குவதில்லை.
ஒருமுறை ஜுபேர் அலி அவர்கள் தம் தாயாரிடம் வசமாய் மாட்டிக்கொண்டார்கள். தாயார் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருந்ததை ஜுபேர் அலி அவர்களின் சிறிய தந்தை நௌபல் இப்னு குவைலித் என்பவர் பார்த்துவிட்டார். கடும் பதற்றத்திற்கு ஆளான அவர், பையனை இப்படி ஏன் அடிக்கிறீர்கள் என்று ஸஃபிய்யா ரலி அவர்களை கண்டித்தார். அவர் இதனை பனு காசிம் குலத்தாரிடமும் தம் குடும்பத்தை சார்ந்த பெரியவர்களிடமும் தெரிவித்து ஜுபேர் அலியிடம் ஸபிய்யா ரலி அவர்கள் கடுமையாக நடந்து கொள்வதை தடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். இவ்வாறு ஸஃபிய்யா ரலி அவர்கள் தம் மகனை அளவுக்கு அதிகமாக கண்டிக்கிறார்கள் என்பது பற்றி மக்கள் முன்னிலையில் பரவலாக பேசப்பட்டது. நான் ஜுபேரின் மீது கோபமாக உள்ளேன் என்று அவர் தவறான தகவல் தந்துள்ளார். நான் எதற்காக அவரை அடித்து வளர்க்கிறேன் என்றால் அவர் பேரறிஞராய் திகழ வேண்டும், பெரிய படையையும் தோற்கடித்து பரிசு பொருட்கள் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் என்று கவிதை பாடி தன் மீதுள்ள குற்றச்சாட்டை மறுத்தார்கள். ஜுபேர் அலி அவர்களிடம் தாம் எதிர்பார்க்கும் லட்சியத்தை விளக்கினார்கள். அன்னை ஸஃபிய்யா ரலி அவர்கள் தம் மகனாருக்கு வீரத்தையும் விவேகத்தையும் ஊட்டி வளர்த்த அதே நேரத்தில் இஸ்லாத்தின் மீது பற்றுதலையும் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான அன்பையும் அவருடைய உள்ளத்தில் நிரப்பினார்கள். அதன் விளைவாக ஜுபேர் அலி அவர்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஆழமான அழுத்தமான அன்பையும் அவர்களுக்காக தம் இன்னுயிரை எந்த நேரத்திலும் அர்ப்பணிக்கும் தியாக உணர்வையும் பெற்றார்கள். ஒரு நிகழ்ச்சி நபித்துவம் எய்திய ஆரம்ப காலத்தில் ஒரு நாள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கத்து இணை வைப்பாளர்கள் கைது செய்து விட்டார்கள் அல்லது கொலை செய்து விட்டார்கள் என்ற வதந்தியை ஜுபேர் அலி அவர்கள் கேள்விப்பட்ட போது மிகுந்த பதற்றத்திற்குள்ளாகி, வாருங்கள் என்ன நடந்தது என்று பார்த்து வரலாம் என்று முழங்கியவாறு உருவிய வாளுடன் புறப்பட்டு மின்னல் வேகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இல்லம் அடைந்தார்கள். அங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நலமாக இருப்பதை கண்டதும் தான் அவர்களுக்கு உயிரே வந்தது. அகமும் முகமும் மகிழ்ச்சியால் மலர்ந்தன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுபேர் அலி அவர்களின் உருவிய வாளின் பக்கம் சுட்டி காட்டி இது என்ன என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதரே, என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். எதிரிகள் உங்களை கைது செய்து விட்டார்கள் அல்லது கொலை செய்து விட்டார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன், அதற்காகத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகை புரிந்தவாறு, உண்மையில் அப்படி நடந்துவிட்டால் நீர் என்ன செய்வீர் என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதரே, இறைவன் மீது சத்தியமாக நான் இந்த மக்காவாசிகளுடன் போரிட்டு மடிவேன் என்று சிறுவர் ஜுபேர் அலி அவர்கள் உறுதிபட கூறினார்கள். இன்னும் மீதி செய்தியை இன்ஷா அல்லாஹ் மூணாம் பாகத்தில் கேட்கலாம் என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.